திமுகவை பத்தி இடி ரெய்டுக்கு போட்டு கொடுத்த அண்ணாமலை, இதுவரைக்கும் யாருமே பார்த்திராத வினோதமான ஒரு லாக்கர். செந்தில் பாலாஜி அவரோட சேர்த்து மொத்தமா உள்ள போக போகும் திமுகவின் மிகப்பெரிய தலைகள். இப்படி யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய பரபரப்பான சம்பவங்கள் தான் தற்போது தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடந்துகிட்டே இருக்கு. அதாவது செந்தில் பாலாஜி சிறையில இருந்து அவர் ஜாமீன் பெற்று வெளியே வந்த உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மின்சாரத்துறை, அதுக்கப்புறமா மதுபானத்துறை, இந்த இரண்டு துறையின் முக்கியமான அமைச்சர் பதவியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கிட்ட கொடுத்திருந்தாரு. அவரும் கடந்த சில மாதங்களா மின்சாரம், மதுபானம் இந்த இரண்டு துறையிலையுமே அமைச்சராக அவர் வகிச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்படி இருக்க திடீர்னு இந்த துறையில பல முறைகேடுகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்து திமுகவினர்கள், அதுக்கப்புறமா இப்ப வந்திருக்க செந்தில் பாலாஜி, இவங்க எல்லாருமே அரசுக்கு முறைகேடான செயல்ல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ரகசியமா இடி ரெய்டுக்கு அவர் தகவல்கள் அனுப்பி இருந்திருக்காரு. சோ அதை தொடர்ந்து கடந்த இரண்டு தினத்துக்கு முன்னாடி மேட்டுப்பாளையத்துல இருக்கிற சிவா டிஸ்டிலரிஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனத்துல யாருமே எதிர்பார்க்காத விதமா அதிகாலை முதல் இருந்தே இடி ரெய்டு தொடர்ந்து நடத்தப்பட்டுக்கிட்டு வந்தது. இப்படி இருக்க முந்தா நாள், அதுக்கப்புறமா நேற்று, அப்புறம் இன்னைக்கு தொடர்ந்து நடத்தப்பட்ட இந்த இடி ரெய்டின் மூலியமா ரகசியமா இருந்த ஒரு அறையில இருந்து யாருமே இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு வினோதமான ஒரு லாக்கர், அதாவது யாருமே அவ்வளவு சீக்கிரமா அதை ஓபன் பண்ணிட முடியாது, டிஜிட்டல் முறையில இயங்கக்கூடிய ஒரு ரகசியமான அறையில இருந்து ரகசியமான ஒரு லாக்கரை இன்னைக்கு இடி ரெய்ட்ல இருந்து அதிகாரிகள் அவங்க கண்டுபிடிச்சு வெளியே எடுத்திருக்காங்க. இப்படி இருக்க அந்த லாக்கர்ல இருந்து கிடைச்சிருக்க விவரத்தின் அடிப்படையில முறைகேடா விஸ்கி, பிராந்தி, ரம் இப்படிப்பட்ட மது பானங்களை முறைகேடாக தயாரிச்சது மட்டும் இல்லாம அனுமதி இல்லாமலேயே இந்த மதுபானங்கள் எல்லாத்தையுமே வெளிநாட்டுக்கும் அவங்க விற்பனைக்கு அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. ஸோ அதற்கான ஆதாரங்கள் அந்த ரகசிய வினோதமான ஒரு லாக்கருக்குள்ள இருந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த லாக்கருக்கு உள்ள ஒரு டிஜிட்டல் லாக்கர் இருக்கு. அந்த லாக்கர்ல இந்த முறைகேடு சம்பவத்துல திமுகவின் எந்தெந்த எம்எல்ஏக்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரம் அந்த டிஜிட்டல் லாக்கர் உள்ள இருக்கு அப்படின்னு இடி துறை அவங்க எல்லாருமே அதை எப்படியாவது அன்லாக் பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு முழுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அதை அன்லாக் பண்ண முடியல. அதனால இதை அன்லாக் பண்றதுக்காக ஐஐடி அவங்களுடைய உதவியை தற்போது இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க அடுத்தபடியா நாட இருக்காங்க. ஸோ அதை அன்லாக் பண்ணும் பட்சத்துல செந்தில் பாலாஜி ஏற்கனவே அவர் ஜாமீன்ல தான் வந்திருக்காரு. அவர் உட்பட இன்னும் பல தலைகள் திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே சேர்த்து இந்த இடி ரெய்டின் மூலியமா கைதாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறதா தற்போது இடி ரெய்டு அதிகாரிகள் இந்த பரபரப்பான தகவலை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால ஒட்டு மொத்தமா அண்ணாமலை அவர் போட்டு கொடுத்ததால காலி ஆக போற நிலைமையில தான் தற்போது திமுகவினர்கள் அவங்க இருக்காங்க.